இடத்துக்குள்ள வாங்கி இன்னைக்கு சதுரடி கணக்கெல்லாம் வாங்க முடியாது, லட்சக்கணக்கான ரூபா வாங்கும். அப்படியெல்லாம் வந்து அப்படிலாம் போராடி தான் அந்த இடத்துக்கெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்களை எல்லாம் குடி இருக்க வச்சாங்க. அதனால வந்து இப்ப இந்த பகுதியை கேட்டா இந்த பகுதி மக்கள்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப பூரிப்பாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. சரி, அதனால வந்து பூரிப்பாகவும் இருக்குது. நல்லபடியா நீங்க கலந்துருக்கிறீங்க. கலந்துக்கிட்டாலும் நீங்க இந்த இயக்கத்துக்கு நல்ல முழுமையாக இருந்து முக்கியத்துவம் கொடுத்து இந்த பகுதியை வந்து அங்கீகரிச்சு இங்க இருக்க தோழர்களையும் வந்து அங்கீகரிச்சு நல்லபடியாக சிறப்பான முறையை நடத்தி கொடுத்திருக்கிறது தலைமைக்கு வாலிபர் சங்கத்தின் சார்பில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போகிற பக்கம் வீடியோ எடுங்க. வா எடு. இப்போ நான் கொடுப்பேன், அறுத்து தரணும்ப்பா.
யாரு? அன்பான தோழர்களே, ரெண்டு வார்த்தை.
கொடுங்க. வீடியோ வீடியோ யாருங்க என்னையும் சேர்த்துவிடுங்க.
அன்பான தோழர்களே, நமது இந்த பொங்கல் விளையாட்டு விழாவை வாழ்த்தி முன்னாள் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் மாவட்ட தோழர் விஷ்ணு அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்தி பேசுவார்.